Welcome to Ammu Veettu Samayal. அம்மா வீட்டு சமையலில் இன்றைக்கி ரசம், தக்காளி ரசம் ரெசிபி தான் பார்க்கலாம். என்னோட வியூவர்ஸ் ஒருத்தவங்க தக்காளி ரசம் வச்சு போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். எல்லாருமே இந்த வீடியோ பாருங்கள். எல்லாமே நல்லா சமைக்கிறேன், ஆனால் ரசம் மட்டும் எனக்கு வைக்கவே வராதுன்னு சொல்கிறவங்க கட்டாயமாக இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். ஈஸியாக சிம்பிளாக அருமையான ஒரு ரசம் வச்சுருக்கேன். நல்ல கம கமன்னு வாசமாக இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். இந்த ரசம் இருந்தாலே போதும். வெள்ளம் ஒரு தொட்டுக்கிட்ட இருந்தால் ஒரு அப்பளம், ஒரு வடகம், கருவாடு, இந்த மாதிரி எது இருந்தாலும் தொட்டுட்டு நல்லா சாப்பிட்லாம். ரசத்தில் நிறையா வெரைட்டி இருக்குது. தக்காளி ரசம் வைக்கலாம், தேங்காய் பால் ரசம் வைக்கலாம், பைனாப்பிள் ரசம் வைக்கலாம், மிளகு ரசம் வைக்கலாம், லெமன் ரசம் வைக்கலாம், கொள்ளு ரசம் வைக்கலாம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லா ரசமும் நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். அன்றைக்கி தக்காளி ரசம் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக இந்த ரெசிபி செஞ்சுருக்கேன். எல்லோரும் பாருங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். தக்காளி ரசம் வச்சுக்கலாம். இதுக்கு நல்லா ஒரு 3 தக்காளி எடுத்து சுடுதண்ணியில் போட்டு நல்லா கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கணும். வேக வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இதை கரைச்சி நான் சுத்தமாக எடுத்துருவேன் எல்லாத்தையும். எனக்கு ரசம் வந்து நல்லா தெளிவாக இருக்கணும், அப்போ தான் பிடிக்கும் எனக்கு. அந்த ஒரு 4-5 பேர் சாப்பிட்லாம் அந்த ரசம். ஒரு நான் 4லேருந்து 5 பேருக்கு சாப்பிட்ற அளவுக்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு புளியை கரைச்சிக்கலாம். ரொம்ப புளியெல்லாம் தேவையில்லை, புளிச்சிக்கிட்டு இருக்கோம். புளி அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இந்த கரெக்டாக கரைப்பேன். இந்த அளவுக்கு கரைச்சி இதையும் எடுத்து புளியையும் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு ஜீரகம், அதே மாதிரி ஒரு ஸ்பூனு மிளகு, ஒரு 10 பூண்டு பல், நாட்டு பூண்டு பல் தான் எடுத்துக்கணும், நல்லா வாசமாக இருக்கும். சின்ன வெங்காயம் இப்போ பெருசாக இருந்தால் 2 போதும், நான் சின்னதாக இருக்கணும் ஒரு 4 இது சேர்த்துக்கிறேன். இது மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது நல்லா வாசமாக இருக்கும் ரசம். ஒரு 10 சோம்பு, இதெல்லாம் நல்லா ஒரு இடிக்கட்டையில் வச்சு இடிச்சுக்கணும், இல்லது அம்மியில் வச்சு நசுக்கிக்கணும். மிக்சியில் போட்டு அடித்தோம்னா அது அந்தளவுக்கு டேஸ்ட் வராது. தக்காளியெல்லாம் கரைச்சி இதில் உள்ள சக்கையெல்லாம் ஓரளவுக்கு எடுத்துட்டேன். இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கணும். அது மாதிரி இந்த புளியையும் கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதில் இந்த புளி தண்ணியை சேர்த்துக்கிறேன். தக்காளி கரைசலோட புளி தண்ணியை சேர்த்துக்கிறேன். ரசத்துக்கு தேவையான தண்ணியை சேர்த்து எல்லாத்தையும் கரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாத்தையும் போட்டு இடிக்கட்டையில் இடிச்சுக்கிறேன். நல்லா இது போல் இடித்து எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு மிளகு ஜீரகம்லாம் இடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த சின்ன வெங்காயத்தையும் அது பூண்டு இதையும் சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கிறேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூனு ஆயில் சேர்த்துருக்கேன். நல்லா ஆயில் சூடாக ஊட்டி கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் தான் ரசத்துக்கு நல்லாவே வாசம் இருக்கும். ஆனால் பெரும்பாலும் கட்டி பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். எப்போயாவது தான் பவுடர் பெருங்காயம் யூஸ் பண்ணுவேன். சும்மா ஒரு 4 நாலு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஒரு வாசத்துக்காக தான் இந்த வெந்தயம் சேர்க்குறேன். நல்லா இது மாதிரி பொரிய விட்டுட்டோம்னா பெருங்காயம் நல்லாவே கரைஞ்சிரும். கடுகு நல்லா வெடித்த பிறகு ஒரு 4-5 காஞ்ச மிளகாய், 2 பச்சை மிளகாய், ரசம்னா கொஞ்சம் காரம் புளிப்பு எல்லாமே இருக்கணும். காரம் கம்மியாக வேணும்னா இந்த மாதிரி மிளகாய் மிளகெல்லாம் குறைச்சிக்கிடலாம். இப்போ நம்ம இடித்து வச்சுருக்கிறதையும் இந்த மிளகு ஜீரகம் எல்லாத்தையும் இது கூட நம்ம வதக்கிக்கலாம். கருவேப்பிலை ஒரு இந்த மாதிரி வதக்கி நம்ம செய்யும்போது நல்லா ரசம் வாசமாக இருக்கும். நல்லாவே ஒரு மணம் வரும். நல்லா வீடே மணக்கும். ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா வதக்கி விட்டுறணும். நல்லா வதக்கிட்டேன். கரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பழமும் புளி தண்ணியும் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி ஊற்றும் போது ரசம் தெளிவாக இருக்கும். ஒரு 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள், ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்துக்கிடுவோம், பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். ரசத்தை ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி நுரைச்சிக்கிட்டு இப்படி லைட்டாக கொதி வரும்போது இறக்கிடலாம். இது கரெக்டாக இருக்கும். ரொம்ப கொதித்தாலும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி வரும்போது இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த ரசத்தை ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். நல்ல மணமாக இருக்குது. அருமையான ஒரு தக்காளி ரசம். ஒரு 5 நிமிஷத்தில் இதெல்லாம் ரெடி பண்ணிடலாம். புளியை கரைச்சி எடுத்துட்டோம்னா ரெடி பண்ணிடலாம். மல்லித்தழையை தூவி ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடணும். நல்லா ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். ரசம் நல்லா தண்ணியாக இந்த மாதிரி இருக்கணும். இதான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாசமாக நல்லா அருமையாக இந்த மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி கருவாட்டு தொக்கு வச்சுக்கலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு. ஒரு முட்டை பொரியல் வச்சுக்கலாம். ஒரு வடகம் வத்தல் எல்லாமே செய்ய தொட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். இது போல் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.